வாங்க நம்ம ஒரு கேசரி பார்க்கலாம். 1/2 கிலோ ரவை இவ்வளோ அளவு இருக்குது. சர்க்கரை 1/2 கிலோ, முந்திரி திராட்சை 50 கிராம், நெய். இப்போ ரவையை வந்து நம்ம வறுத்துருவோம். 1/2 கிலோ ரவை, அதுக்கு தேவையான நெய் கொஞ்சம் ஊற்றி அதை வறுத்துருவோம். வறுத்துட்டோம்னா குழ குழன்னு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். ரவை வறுத்து தான் போடணும் கேசரி. வறுக்கட்டும். பாருங்கள், ரவை வறுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு நம்ம நெய் ஊற்றி முந்திரிலாம் போட்டு வறுத்துடலாம். பாத்திரம் வச்சுட்டேன். இதோ இது இப்போ வந்து இதில் நெய் ஊற்றுவோம். நெய் வந்து நிறையவே சேர்த்துக்குவோம். ஆமாம் ஆமாம், அதில் தாளிச்சிக்குவோம். நெய் காயட்டும். நெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை நல்லா வறுபடட்டும். ஏலக்காய் வந்து ஒரு 8 ஏலக்காய் 1/2 கிலோ ரவைக்கு. முந்திரி வறுபட்டுச்சு. இப்போ வந்து தண்ணி போடுங்க. இந்த கிண்ணத்தில் 3/4 கிண்ணம் ரவை இருந்தது, ரெண்டு கிண்ணம் தண்ணி. தண்ணி கொதிக்கட்டும். அதில் வந்து தேவையான ஸ்வீட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, சால்ட், கேசரி பவுட்ரு, கலருக்காக கேசரி பவுட்ரு. தண்ணி வந்து இன்னும் கொதிக்கலை. சர்க்கரை 1/2 கிலோ, ரவை 1/2 கிலோ, சர்க்கரை 1/2 கிலோ கொட்டிடலாம். கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ரவையை அதில் கொட்டிடலாம். வறுத்து வச்ச ரவையை. ரவையில் வந்து ஏலக்காய் 8 ஏலக்காய் சொன்னாலே நுணுக்கி போட்டுக்கிறோம். ரவையை கொட்டிடும். கொட்டி நல்லா கிண்டி விட்டுரும். ரவையை கொட்டி நல்லா வேகணும். நல்லா வெந்ததுன்னா நம்ம தட்டில் கொட்டி அப்படியே கட் பண்ணிடலாம். இல்லை அப்படியேவும் ஏனத்தில் வச்சு அள்ளி வைக்கலாம். கட் பண்ணால் அழகாக இருக்கும், கேக்கு மாதிரி பார்க்குறதுக்கு. 1/2 கிலோ ரவை, 1/2 கிலோ சர்க்கரை, முந்திரி திராட்சை ஒரு 100 கிராம் ரெண்டும் சேர்த்து ஒரு 8 ஏலக்காய், நெய் ஒரு 100 கிராம், 100 150. இன்னும் வேணால் நம்ம இன்னும் ஊற்றிக்கலாம். இது 150 கிராம் இது வரைக்கும் ஊற்றிக்கிறது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். தட்டில் போட்டு ஆற வச்சு ஆறின பேர் கட் பண்ண வேண்டியதான்.